ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் பாடம் ஒன்பது கடற்கரைக்கு போகலாம். இந்த லெசனோட ஒர்க் ஷீட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஒர்க் ஷீட் புக் உங்களுக்கு வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நேம் எழுதிக்குங்க, உங்கள் கிளாஸ் செக்ஷன் போட்டுக்குங்க, டேட் போட்டுக்குங்க. சொற்கள் அறிவோம். சொற்கள்னால் என்னென்னு பாருங்கள், கட்டலாம். அந்த லெசனில் என்னென்ன முக்கியமான சொற்கள் இருக்கோ அதெல்லாம் நம்ம இப்போ எழுத போகிறோம். கட்டலாம். நான் இங்கே த்ரீ டைம்ஸ் வந்து எழுத சொல்லியிருக்கேன், நீங்களும் வந்து த்ரீ டைம்ஸ் எழுதி பாருங்கள். அதுக்கப்புறம் பாருங்கள், பொறுக்கலாம். போ ரு இக் க லா இம் பொறுக்கலாம். ஒட்டலாம். ஓ இட் டா லா இம் ஒட்டலாம். அதுக்கப்புறம் எழுதலாம். ஏ ழு த லா இம் எழுதலாம். ஓடலாம். ஓ ட லா இம் ஓடலாம். அதுக்கப்புறம் பாருங்க, குதிக்கலாம். கு தி இக் க லா இம் குதிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நனையலாம். நா நை ய லா இம் நனையலாம். மேம் கூட சேர்ந்து நீங்களும் அழகாக சொல்லுங்க. துரத்தலாம். து ரா இத் த லா இம் துரத்தலாம். கிளிஞ்சல். கி லி இஞ்ச் ஜா இல் கிளிஞ்சல். குட்டிக்கரணம். கு it D இக் கா ரா ந இம் குட்டிக்கரணம். ஓகே, இப்போ நம்ம சொற்கள் அறிவும் பார்த்தாச்சு. அடுத்து பாருங்க, குறில் நெடில். குறில்னா ஷார்ட் சவுண்ட், நெடில்னா லாங் சவுண்ட். இலக்கண பகுதியை நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். விடுக்கு நெடில் என்னது, லாங் சவுண்ட் என்னது? வீடு. வீ டு வீடு. அடி ஆடி. அலை ஆலை. குட்டி கூட்டி கூட்டி. கிரி கிரின மலை, கீரின ஒரு விலங்கு கீரி. அழி ஆழி.
மலை, மாலை, கலை, காலை, கல், கால். ஓகேவா? அதை நம்ம லாங் சவுண்டாக மாற்றும் பொழுது அதோட மீனிங்ஸ் எல்லாமே வந்து என்ன ஆகிடும்? மாறி போயிடும். ஓகேவா? இதே மாதிரி நீங்களும் எழுதி மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கரெக்ஷன் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். Thank you.